கூட்டு துஆ ஒன்று ஓதுறாங்க. இது ரசூலுல்லாஹ்ட காலத்துல இருந்தான்னு கேட்டா இல்ல, சஹாபாக்கள் காலத்துல இருந்தான்னு கேட்டா இல்ல. அப்ப இல்லன்றது எப்படி கருத்து வேற்றுமையான, இது எப்படி ஒரு கருத்து வேற்றுமைக்குள்ளதா மாறின? இமாம்கள் யாருமே இல்ல கருத்து வேற்றுமை பேச.
அடுத்தது கூட்டு துவா. என்ன துவா? கூட்டு துவா எல்லா நபிமார்டையும் சுன்னத். கூட்டு துவா என்ன நடந்துச்சு? ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்ய ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்னாங்க. குர்ஆன் சொல்லுது, ரப்பனா துமிஸ் அலா அம்வாலிஹிம், எப்படி வஸ்ஜுத் அலா குலூபிஹிம் ஃபலா யுமினு ஹத்தா யரவுல் அஸாபல் அலீம் قال قد أجيبت دعوتكما. அல்லாஹ் இந்த துஆ பத்தி சொல்ல கூட சொல்றான், உங்க ரெண்டு பேருடையும் துஆ கபூல் ஆயிட்டு. ரெண்டு பேரும் துஆ செஞ்சாங்களா? ரெண்டு பேரும் துஆ செஞ்சாங்களா? இல்ல. யார் துஆ செஞ்சார்? மூசா. யார் ஆமீன் சொன்னார்? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம். ஆனா ரெண்டு பேரும் துஆ செஞ்சதா சொல்றான் அல்லாஹ். ஏனென்றா கூட்டா துஆ செய்யக்கொள்ள, ஏன் கூட்டா துஆ செய்யக்கொள்ள ஒருத்தர் துஆ செஞ்சாலும் எல்லாரும் துஆ செய்யறது மாதிரி, எல்லாரும் துஆ செய்யறாங்க. யாரெல்லாம் ஆமீன் சொல்றாங்களோ அவங்க எல்லாம் துஆ செய்யறாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல இருந்து கூட்டு துஆ செஞ்சிருக்கிறாங்க. புகாரில் ஹதீஸ் வருது, மிம்பர்ல இருந்து துஆ செஞ்சாங்க நபி கூட்டா. சஅத் பின் அபி வக்காஸ், அப்துல்லா இப்னு ஜஹாஷ் ரலியல்லாஹு அன்ஹுமா உஹதுடைய நாள்ல பேசிக்கொண்டாங்களே, நான் துஆ செய்றேன் நீங்க ஆமீன் சொல்லுங்க, நீங்க துஆ செய்யுங்க நான் ஆமீன் சொல்றேன். புகாரில பதிவாகுது. அதையும் உங்கள்ட்ட சொல்றேனே, ஹிஜ்ரி 1300 வரைக்கும் யாராவது ஒரு முஸ்லிம் கூட்டு துஆன்னு ஒன்று இல்லைன்னு கொண்டு வந்து காட்டுங்க. அதையும் சொல்றேனே, ஹிஸ்டரியே கொண்டாங்களே. நீங்க நினைக்க வேணாம் நான் வந்து எல்லாத்துக்கும் 1300 பேசுறேன். பேசணுமா இல்லையா? பேசணுமா இல்லையா? ஏன்னா இது குழப்ப காலம். குழப்ப காலத்துல வந்த குழப்பம் எப்ப தெளிவாகும்டா, குழப்பம் இல்லாத காலத்துல சரித்திரம் சொன்னா. ஏழு மண்டா யாரையாவது ஒருத்தரை கொண்டாங்க ஹிஜ்ரி 1300க்குள்ளால கூட்டு துவான்னு ஒன்று இல்லைன்னு சொன்னது. அந்த கூட்டு துவா தொழுகைக்கு பின்னால் ஓதப்படுது, தொழுகைக்கு பின்னால் ஓதப்படுது. இது சுன்னத்தா நபி வழியா என்று கேட்கிறாங்கண்டா, இது பித்அத் என்று சொல்லுவாங்க. என்னடா சுன்னத்தல்லாட்டி பித்அத் ஆயிக்கணும், அப்படித்தானே? சுன்னத்தல்லாட்டி பித்அத் ஆயிக்கணும், இல்ல ஜாயிஸ் ஆயிக்கணும். ஜாயிஸா இருந்தா இதை பத்தி பேசணுமா? அவமான ஒரு செயலை செய்யறேன்டா இதை பத்தி பேசணுமா? தேவையில்லை. நான் கேட்கிறேன் பித்அத் காட்டுவோம். எப்படி நிறுவ போறீங்க? ஒரு ஹதீஸ், லா யஜ்தமிஉ மலஉ, ஒரு கூட்டம் ஒரு இடத்தில் ஒன்று சேர மாட்டார்கள்.
வயுஅம்மினு சாயிருஹும். அதுல சிலர் துஆ கேட்க மத்தவங்க எல்லாம் ஆமீன் சொல்லுவாங்கடா. இல்லா அஜாபஹுமுல்லாஹ், அல்லாஹ் அதனை கபூல் செய்யாமல் விட மாட்டான். சரியா? அடுத்த ஹதீஸ், லா யஉம்மன்ன ரஜுலுன் கௌமன், ஒரு மனுஷன் ஒரு கூட்டத்துக்கு இமாமத் செய்ய வானா, திர்மிதியில வரும். ஒரு மனுஷன் ஒரு கூட்டத்துக்கு இமாமத் செய்ய மாட்டான். ஃபயஹுஸ்ஸ நஃப்ஸஹு பித்துஆஇ தூனஹும். துஆல ஃபயஹுஸ்ஸ நஃப்ஸஹுண்டா தஅகீப் தர்தீப காட்டும். ஃபா தஅகீப்ண்டா உடனடியா நடக்கிற செயல், தர்தீப்ண்டா அதுக்கு பிறகு இது நடந்த செயல். அப்ப தொழுகைக்கு பிறகு துஆ செஞ்சு யஹுஸ்ஸ நஃப்ஸஹு, அவருக்கு மட்டும் துஆ செய்வார்ண்டா இமாம், மாமுங்களை விட்டுட்டு அவருக்கு மட்டும் துஆ செய்வார்ண்டா. ஃபைன் ஃபஅல, அப்படி செய்வார்ண்டா ஃபகத் கானஹும், அவர் அவர்களுக்கு மோசடி செஞ்சு விட்டார். கேட்கப்பட்டுச்சு நபி கிட்ட, ஐயு துஆ அஸ்மா, ஐயு துஆ அஸ்மா, துஆக்கள் ஆகவே கேட்கப்படுற துஆ, அதாவது கபூல் செய்யப்படுற துஆ எது என்று கேட்கப்பட்டு சொன்னாங்க, துபுர குல்லி ஸலா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால கேட்கிற துஆ. சொல்லுங்க. அப்ப ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால துஆ கேட்கிறன்னு ஒண்டிக்கு, வேறையா கூட்டா கேட்கிறன்னு ஒண்டிக்கு, விளங்குதா? அப்ப ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால கூட்ட மக்கள் துஆ கேட்கிறாங்க என்றது பித்அத் என்று நிறுவப்பட முடியாது. சொல்லுங்க, இது ஜாயிஸ் என்று செய்யுங்க, செய்யாம விடுங்க, பிரச்சனை இல்லை. இதுக்கு போர்க்கொடி தூக்கி கொண்டு இதை வச்சு மக்களை குழப்பிக் கொண்டு மறுவ அதுக்கு சட்டம் செலுத்தி கொண்டு அதுக்கு மிம்பர்ல ஹுத்பா ஓதி இப்ப உம்மத்து எப்படி போயிட்டாங்கன்னா கூட்டு துவா உண்டோ உண்டு இல்லையோ என்று நினைக்கிறான்.